ஆ ஆ பாங்கான பூங்காவில் பற்பலர் இசை கூட்டி
மாங்குயில் இசை பாட,
மாங்குயில் இசை பாட,
மாங்குயில் இசை பாட, மாமையில் கலித்தாட, மாங்குயில் இசை பாட, மாமையில் கலித்தாட, ஓங்கார நாதமீது.
மாங்குயில் இசை பாட மாமையில் தனித்தாட ஓங்கார நாதமிது.
அங்காரந்தனை மாற்றி அன்பெனும் சுவை கூட்டி ஓங்கார நாதம் ஏனும் உயர்ந்தவர் தலமாக
ஆங்காரம் தனை மாற்றி அன்புடன் சிரம் காட்டி ஓங்காரநாதம் என்னும் உயர்ந்தவர் தனம் போற்ற.
மாங்கனல் பொலியும்
ஆ சீமான்கள் பொழியோ
செந்தமிழ் சுவையாக தேன் மாங்கனல் பொலியும்
செந்தமிழ் சுவையாலே
சேது ராமதாசன் கூறும்,
சேது ராமதாசர் கூறு,
சேது ராமதாசன் கூறும் திருவருள் தரும் இசை, சேது ராமதாசன் கூறும் திருவருள் தரும் இசையில் ஓங்கார நாதமீது.
சேது ராமதாசர் கூறு திருவரும் தருமிசையில் ஓங்கார நாதமிது.
சிந்தை மகிழ்ந்திடும்
இல் சிந்தை மகிழ்ந்திடும்,
என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர் கொண்ட விந்தைமிகு சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர் கொண்ட விந்தைமிகு சுந்தர் கொண்ட விந்தைமிகு ஓங்கார நாதமீது.
சிந்தை மகிழ்ந்திடும், என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தரம் கொண்டன விந்தைமிகு சுந்தரம் கொண்டன விந்தைமிகு ஓங்கார நாதமிது.
தேன் தத்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்தைகள் கழித்தாடு, தேன் தத்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்தைகள் கழித்தாடு, தேன் தத்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்தைகள் கழித்தாடு ஓங்கார நாதம் இது.
தேன் தித்திக்கு தென்னமில் பாடினான் தித்திக்கு கழித்தான். தேன் தித்திக்கு தென்னமில் பாடினான் தித்திக்கு கழித்தாட ஓங்கார நாதமிது.
தேன்பா கணிரசமுள்ள அருட்பா அதிசயமுள்ள குரட்பா அறத்துப்பா கமத்துப்பா உரைத்த கரத்தில் தேன்பா கணிரசமுள்ள அருட்பா அதிசயமுள்ள குரட்பா அறத்துப்பா கமத்துப்பா உரைத்த கரத்தில் பொறுத்த கரத்தில் பொறுத்த கரத்தில் பொங்கார நாதம் இது.
தேப்பாள் கணிதியமுள்ள அருள் பால் அதிசயமுள்ள குரல் பால் அறத்துப்பால் கமத்துப்பால் உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் ஓங்கார நாதமிது.
மனத்தில் உதித்த
உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தலத்தில்
குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மிகுந்த மனத்தில் தக உதித்த தக குணத்தை தக வளர்க்கும் தக நிலத்தில் தக நிகழ்ந்த தகதளத்தில் தக மிகுந்த தக மனத்தில் உதித்த குணத்தை வளர் நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மிகும் மனத்தில் உதித்த குணத்தை வளர் நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மிகும் புவி போற்றும் ஞான பொன்மேனி மகிழும் கவி சேது ராமதாசன் புகழ் தத்தம் தத்தஜம் தத்தித்தஜம் தத்திக்கிட்ட தத்தத்திக்கிட்ட தத்தத்திக்கிட்ட தத்தம் தத்தஜம் தத்தித்தஜம் தத்திக்கிட்ட தத்தத்திக்கிட்ட தத்தத்திக்கிட்ட தத்தம் தத்தஜம் தத்தித்தஜம் தத்திக்கிட்ட தத்தத்திக்கிட்ட தத்தத்திக்கிட்ட தத்திக்கிட்ட தத்தத்திக்கிட்ட தத்தத்திக்கிட்ட கிடதம் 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 பொங்கார நாதம் இது.
மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தலத்தில் மிகுந்த மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தலத்தில் மிகுந்த மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் வளர்க்கு ஜபத்துவம் சகமனத்தில் உதித்த குணத்தை வளர் நிலத்தில் வளர்க்கு ஜபத்துவமே புவி ஓட்டு காண பொன்மேனி காண கவி சேது ராமதாசன் ததும் தத்ததும் தத்தித்ததும் தத்தது கிடக தது கிடக தது கிட ததும் தத்ததும் தத்தித்ததும் தத்தது கிடக தது கிடக தது கிட ததும் தத்ததும் தத்தித்ததும் ததிக்கிடக ததிக்கிடக ததிக்கிட ததிக்கிடக ததிக்கிடக ததிக்கிட தீங்கிடக தீங்கிடக தீங்கிட ஓங்கார நாதமிது ஓங்கார நாதமிது
தெய்வம் ஓங்கார நாதமிது.
நாதமிது.
பாலந்தளிதேனும் பாகும் பருப்புமையினாலும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்தோமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் என்று விநாயகரை போற்றியும்
வாங்க. இங்கே வள்ளியாக நடிக்கும் வல்லாள மாநகரைச் சேர்ந்த மனோரஞ்சனி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மாலையும் பொன்னாடி வணிக்கப்படுகிறார்கள். போடுங்க. ரைட்.
மலர் மாலை மற்றும் பொன்னாடி அணிவித்து கௌரவப்படுத்திய கிராமத்தர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது சிறப்பாம் கலைத்துறை சிறப்பாக மனமார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம். அளவெடுத்து வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரியான அளவோடு மாலை வந்தவுடனே கழுத்தில் மாலை விழுந்துருச்சு. இது எதற்கான மாலையாக இருக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு வெற்றிக்கான மாலையாகத்தான் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு, ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை வந்திருக்கிறேன், போன வருடம் வந்தேன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம் ஆமாம், நம்ம தானே வந்தோம். ஆமாம்,
மறுபடியும் இங்கே வருவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அன்பு விழா கமிட்டியாளர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி இங்கு நாடக அமைப்பாளராக இருக்கக்கூடிய அன்பு அப்பா திரு தங்கம் அப்பா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம். போன தடவை வந்த பொழுதே அளவெடுத்து வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
போன தடவை நம்ம மட்டும்தான் வந்தோம்.
அதான் உயரத்துக்கு சரியான.
அப்படி நினைக்காதீங்க, அப்படி நினைக்க நம்ம மட்டும்தான் வந்தோம். அந்த உட்காந்துருக்கேன் பாருங்க தம்பி, அவனும் இங்கே தான் போன வருஷம் பார்த்தேன்.
அப்படியா? அதனால மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அது மட்டுமல்லாது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐவகை நிலங்களில் என்னாடாம் பொன்னாடக திகழக்கூடிய குறிஞ்சி நாட்டின் மன்னனாம் நம்பிக்கை மகளாக வளர்க்கப்பட்டு 7 அண்ணன்மார்களுடன் இருக்க செல்ல மகள் வந்து விடுகிறேன்.
ஆ
இன்று ஏதோ காரணமாக என்னை என் தந்தை இழைத்ததாக அண்ணனும் தொழிமாரும் கூறினார்கள். என்ன காரணம் அப்படின்றத பிறகு பார்ப்போம். இன்னைக்கு உங்ககிட்ட நிறைய விஷயத்த பேசலாம் தான் வந்திருக்கிறேன்.
பேசுங்க.
எல்லாமே ஒத்து போகணுமா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆமா. அதனால எந்த காரியத்தை தொடங்குவதற்கு முன்பாகவும் கந்தன் வணங்கிட்டு தான் காரியத்தை தொடங்கணும் அப்படின்ற காரணத்திற்காக முதல்ல எம்பெருமானான முருகப்பெருமானை வணங்கிவிட்டு ஹலோ. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலு கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீகையா. வாட காத்து வீச பார்த்து அலைய எடுத்து வலைய போட்டு மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது முத்தையா, கரை மீண்டு வர காவலும் தன் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினமுனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா, திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா, தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா.
வேல் முருகா மால் மருகா திருமுருகா வடிவழகா
சமுத்திர போன மச்சான் சேமத்துடன் திரும்பி வர சமுத்திர சாமி உந்தன் சந்நிதியில் வேண்டி நின்றேன். ஒத்தையில தவிக்க விட்டு பெத்த புள்ள உறவை விட்டு கடலுக்கு போன மச்சான் கரையேற ஏங்குகின்றேன். காத்து கொஞ்சம் பலம் அடைஞ்சா கட்டு மரம் ஆடும் ஐயா, ஏழை எங்க குடிசையெல்லாம் வெட்ட வெளியாகும் ஐயா. செந்தூரில் நீ இருக்க என்ன குறை நேரும் ஐயா, கோவில் மணி கேட்டிருந்தா வாழ்வில் இல்லை துன்பமையா. வலையில் வந்து விழுந்திடணும் மீனு, விலை போனா பசிக்குகிறது சோறு.
மீனே
உப்பு காத்து ஊத காத்து சுத்தம் கடலு கரைய பார்த்து
சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா.
இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீ ஐயா. சொத்து பத்து சேர்த்து வைக்க சித்தத்தில இடமும் இல்ல, பத்து ஒண்ணு போடாம பார்த்திடத்தான் வேண்டுகிறேன். முத்துமணி ரத்தினமே மூணு வடம் தேவையில்லை, முப்பொழுதும் உந்தயவு இருந்திட விரும்புகிறேன். ஆழக்கடல் நீ கிடந்து அரசால வந்தவனே, அதுபோல என் மனசில் குடியேற வாருமையா. சம்சார நேரத்துல சமுத்திரம் பின்வாங்கும், சந்தோஷ திருநாளில் நிம்மதியை தாருமை. முருகன் என்று முழங்குது என் மனசு, கடலை போல உன் கருணை பெருசு. உப்பு காத்து ஊத காத்து சுத்தம் கடலு கரைய பார்த்து
சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா.
இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீயா. வாட காத்து வீச பார்த்து அலைய எடுத்து வலைய போட்டு மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது முத்தையா. கரை மீண்டு வர காவலுந்தன் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல்முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா.
வேல் முருகா, மால் மருகா,
திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா.
திருமுருகா,
தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா.
வடிவழகா,
வேல்முருகா வேல்முருகா வேல்முருகா
வேல் முருகா.
முருகப்பெருமான வணங்கியாச்சு. நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி. கைத்தட்டி பாராட்டுறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். கைத்தட்டி பாராட்டி அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நிகழ்ந்த வணக்கம். எதற்காக இத்தனை தெய்வங்கள் இருக்கும் பொழுது முருகப்பெருமானை வணங்கணும் அப்படின்ற ஒரு காரணம் இருக்கு.
எதுக்கு
ஏன்னா எத்தனையோ முருகப்பெருமானுடைய கோவில் எல்லாம் இருக்கு, நீங்களும் போயிருப்பீங்க.
ஆமா.
ஆனா திரு ஆவினன்குடி என்று சொல்லக்கூடிய பழனிக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முருகப்பெருமானுடைய சிலை வடிவமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா வலது பாதம் முன்னோக்கி இருக்கும். காரணம் என்ன? இப்போ ஓட்டப்பந்தயம்னு எடுத்துக்கிட்டீங்க, ஓடக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா வலது பாதத்தை முன்னோக்கி வச்சிருப்பாங்க. எதற்காக? ஓடக்கூடிய வேகமாகப்பட்டது சீராக அமையும் அப்படின்றதற்காக.
ஆமா,
எங்கேயோ ஓட போறதுக்காக ஓட்டப்பந்தயத்தில் அவங்க வச்சிருக்கிறாங்க.
நிக்கிறாங்க.
ஆனா முருகப்பெருமான் எங்க ஓட போறாரு அப்படின்னா நம்ம கிட்ட தான் ஓடி வர போறாரு. நம்ம தான் அவரை கண்டுக்கிறாமே இருக்கிறோம். ஏன்னா ஏதாவது ஒரு கஷ்டம்னு வந்தா மட்டும் இறைவனை வேண்டுறோம், முருகா எனக்கு ஏன் இந்த சோதனை கொடுத்த அப்படின்னு.
ஆமா, ஆ
ஆனா இதுவே ஒரு நல்லது நடந்துச்சு அப்படின்னா அந்த இறைவனுக்கு என்னைக்காவது நம்ம நன்றி சொல்லியிருக்கோமா?
சரி, சொல்ல மாட்டோம்ல.
சொல்லணும். எந்த நேரம் 1008 நாமங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, 1008 யாகங்கள் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. முருகா என்ற ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஓடோடி வரக்கூடியவன் எம்பெருமானான முருகப்பெருமான். ஆக அப்பேற்பட்ட முருகப்பெருமானுடைய தரிசனம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் சிலரை வணங்கி, ஏன்னா அந்த பிள்ளை மாலையை கழுத்திலேயே போட்டிருக்கு, ஏற்கனவே முடியல, இதுல நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன்னா காரணம் என்ன?
அதைத்தான் நம்ம பார்க்குறேன். ஆ, என்ன?
ஏன்னா நம்மளையும் மதிச்சு நம்ம ஊர்ல மாலை போட்டிருக்கிறாங்க அப்படின்னா அதை கொஞ்ச நேரமாவது இவ்வளவு பெரிய மாலையை எனக்காக தொடுத்து போட்டிருக்கிறாங்க இல்லையா, அதை கொஞ்ச நேரமாவது அணிந்திருந்தால்தான் இந்த மாலையை தொடுத்தவருக்கு பெருமை, கொண்டு வந்து கொடுத்தவருக்கு பெருமை அப்படின்ற முறையில் மாலையை ரொம்ப நேரம் அணிஞ்சிட்டேன்.
ஆமா, ம், சரி.
அது மட்டும் இல்லாது முருகப்பெருமானுடைய தரிசனம் வேணுமா இல்லையா?
ஆமா வேணும்.
இன்னும் சிலரை வணங்கி ஆகணும்.
யார?
உங்களை மாதிரி ஆளுகள்லாம் வந்திருக்கும் பொழுது வணங்காம போக முடியுமா?
ஆ,
வணங்கிருவோமா?
எம்பரசு.
Hello hello.
தீனகருணாகரணே நடராஜா நீலகண்டனே.
தீனகருணாகரணி நடராஜா நீலகண்டனி.
தீனகருணாகரணே நடராஜா நீலகண்டனே. நின்னருள் பணிந்து புகழும் என்னையும் இறங்கி அருளும்,
நின்னருள் பணிந்து புரியும்
என்னையும் இறங்கி அருளும் மௌன குருவே அரணே என்னையாண்ட நீலகண்டனே. தீனகருணாகரணே நடராஜ
நடராஜா நீலகண்டனி.
மீனலோச்சனி மனானா,
ஆ
மீனலோச்சனி மனானா தாண்டவமாடும் சபாபதே,
மீனலோச்சனி மணாளா
தாண்டவமாடும் சபாபதே. ஞானிகள் மனம் விரும்பும் நீலகண்டனே, ஞானிகள் மனம் விரும்பும் நீலகண்டனே.
மௌன குருவே
மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே கரணே இணையாண்ட நீலகண்டனே.
தீன கருணாகரணி நடராஜா நீலகண்டனி.
ஆதிகந்தம் எல்லா கரணே,
ஆ
ஆதிகந்தம் எல்லா கரணே, அன்பர் உள்ளம் வாழும் பரணே,
ஆதி எந்த பிள்ளாரணே
அன்பர் உள்ளம் வாழும் பரணே. பாதிமதி வேதியனே பரமேசனே, பாதிமதி வேதியனே பரமேசனே. மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே கரணே இணையாண்ட நீலகண்டனே. தீனகருணாகரணே நடராஜா நீலகண்டனே.
தீனகருணா.
கரணி நடராஜா நீலகண்டனி நீலகண்டனி நீலகண்டனி.
சிவபெருமானை எதற்காக வணங்குறோம்? நன்றி, நான் நன்றி, மனமார்ந்த நன்றி. சிவபெருமானை வணங்குறோமே, அது எதற்காக அப்படின்ற ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா எல்லா தெய்வங்களை வழிபடுவதற்கும் ஒவ்வொரு முறைகள் இருக்கு, காரணங்களும் இருக்கு.
ஆமா,
எத்தனையோ தெய்வங்கள் இருக்கும் பொழுது சிவபெருமானை வணங்குறதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா,
என்ன
இறைவன் தான் பக்தர்களை சோதிப்பான்னு சொல்லுவாங்க.
உண்மை?
ஆனா பக்தர்கள் சோதித்து விளையாடக்கூடிய ஒரு தெய்வம் யார் அப்படின்னா அதுதான் சிவபெருமானாகப்பட்டவர்.
ஓஹோ,
காரணம் என்ன? அப்பேற்பட்ட ஒரு பாவப்பட்ட தெய்வம்னா அவர் தான்.
சரி.
அவர் படாத கஷ்டங்களே கிடையாது. நம்மளுக்காக என்னென்னவோ செஞ்சிருக்கிறார். கேள்விப்பட்டிருப்பீங்க, பிட்டுக்கு மண் சுமந்தார், பிரம்பால் அடிபட்டார்.
எப்படி? அதானம்மா,
அவர் அடிபடணும்னு என்ன தலையெழுத்தா?
அதைத்தானே சொல்லுங்க.
காரணம் இருக்கு. ஏன்னா பக்தருக்கு தொண்டருக்குள் அடக்கம் அப்படின்னு இருக்கிறாங்க. பக்தர்களுக்கு அடிபணியக்கூடியவன் சிவபெருமானாகப்பட்டவர்.
சரி
பிட்டுக்கு மண் சுமந்தார் அப்படின்னு பார்த்தா சுமந்தாரா? கிடையாது. விளையாட்டு போக்காக இருந்தார். விளையாண்டதன் காரணமாக மதுரையை ஆண்ட அரிமர்த்தன பாண்டிய மன்னனாகப்பட்டவன் பிரம்பால அடிச்சான். ஒருத்தன் பிரம்பால அடிக்கிறானேன்னு திருந்தினாரா?
சரி, திருந்தல.
திருந்தல. நீங்க சும்மா பேசுங்க, நம்ம ஜாலியா இருப்போம்.
இல்லைங்க, திருந்தல.
அமைதியாவே இருக்காதீங்க. அப்ப சரி, அவரெல்லாம் திருந்தல, நம்ம எதுக்கு திருந்த போறோம்?
ஆ, அதை சொல்லுங்க.
அதனால நான் திருந்த மாட்டேன்.
ஆ ஆ, எப்படி?
நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா? நான் யாரு?
ஆ, ஓஹோ,
நான் தான் வள்ளி. என்னுடைய தந்தையாருக்கு 7 ஆண் குழந்தைகள் மட்டும்தான், பெண் குழந்தை கிடையாது. பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு வீட்டில் ஒரு ஆண் குழந்தை பிறப்பது என்பது கடவுள் கொடுத்த வரம்.
சரி.
இதே ஒரு பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா அது அந்த கடவுளே வந்து பிறந்த மாதிரி. அந்த மாதிரி 7 ஆண் குழந்தைகள் இருந்தாலும் ஒரு பெண் குழந்தை வேணும்னு எங்க அப்பா வேண்டிக்கிட்டாரு. வள்ளிக்கிழங்கு தோண்டிய பகுதியில் எடுத்த காரணத்தினால் வள்ளி என பயிரிட்டு தக்க பருவம் வந்த உடனே திணைக்கு காவலுக்கு அனுப்புவதாக வேண்டுதல். வேற ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து காவலுக்கு போறோம். காவலில் கண்ணுங்கிறதுமாக இருக்கணும். அதனால காவலுக்கு போறதுக்கு முன்பாக நான் ஒருத்தரை காதலிக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லணும். யாரை காதலிக்கிறேன்? முருகு என்ற சொல்லுக்கு அழகன் தான் பொருள். அழகன் என்றாலே அவர் ஒருத்தரை தான் குறிக்கும். அப்பேற்பட்ட அழகனை, சண்முகனை, சரவணனை, கார்த்திகேயனை, பாலனை, குமரனை அனுதினம் நினைச்சிட்டு இருக்கிறேன். எப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்த.
எப்படி?
மலரே குறிஞ்சி மலரே, தலைவன் சூட நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய்.
மலரே குறிஞ்சி மலரே தலைவன் சூடு.
நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய்.
மலரே குறிஞ்சி மலரே
யார் மடி சுமந்து தான் பிறந்தாலும் தாய்மடி மறந்து தலைவனை சேரும் பெண்ணென்னும் பிறப்பல்லவோ. கொடிகரும்பாகி செடியில் தோன்றி கோயிலில் வாழும் தேவனை சேரும் மலரே நீ பெண்ணல்லவோ.
தலைவன் சூடு நீ மலர்ந்தாய்,
பிறந்த பயனை
நீ அடைந்தாய்.
மலரே குறிஞ்சி மலரே,
மலரே குறிஞ்சி மலரே.
நாயகன் நிழலே நாயகி என்னும் காவியம் சொல்லி கழுத்தினில் மின்னும் மகனே உன் திருமாங்கல்யம். தாய் வழி சொந்தம் ஆயிரம் இருந்தும் தலைவனின் அன்பில் விளைவதுதானே உறவென்னும் சாம்ராஜ்யம்.
தலைவன் சூடு நீ மலர்ந்தா
பிறந்த பயனை
நீ அடைந்தா.
மலரே குறிஞ்சி மலரே. பாடிடும் காற்றே பறவையின் இனமே, பனிமலை தொடரில் நடந்திடும் நதியே, ஓடோடி வாருங்களே. பூமணம் ஒன்று பால்மணம் ஒன்று காதலில் என்று கலந்ததை கண்டு
நல்வாழ்த்து கூறுங்களே.
கூறுங்களே. தலைவன் சூட
நீ மலர்ந்தா
பிறந்த பயனை
நீ அடைந்தா.
மலரே குறிஞ்சி மலரே.
மலரே குறிஞ்சி மலரே.
காலதாமதம் காரியத்திற்கு கிடைச்ச நன்றிண்ணா, நன்றி. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே அருமையாக இசைக்கலையை ரசிக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆம் ஆம்,
நம்ம மக்களை மறக்கவே முடியாது. மேடையை பார்க்குற வரைக்கும் எனக்கு எந்த மேடை அப்படின்னு ஞாபகம் இல்லை. நான் வந்து பார்த்ததற்கு பிற்பாடு தான் தெரிந்தது. ஆமாம், அப்பேற்பட்ட ஏன்னா சிவபெருமானையே ராவணேஸ்வரன் என்ன செய்தார்? சாமகானத்தை பாடி இசையால் வசியப்படுத்தினார். அந்த மாதிரி நம்ம மக்களை இசையால் வசியப்படுத்தணும் அப்படின்ற முயற்சி ஒரு புறம் இருந்தாலும் காலதாமதம் காரியத்திற்கு கேடாக இருக்கிறோம்.
சொல்லுங்க.
அது சந்திக்க வேண்டியவர்களை விரைவாக சந்திக்கணும். அது மட்டுமல்லாது யார் யார் காவலுக்கு போகிறோம் அப்படின்னா, நான் முறை என்னுடைய 7 அண்ணன்மார்கள் வராங்க. உலகத்தில் எத்தனை தோழிகள் இருந்தாலும் எனக்குன்னு சில உயிர் தோழிகள் இருக்கிறாங்க. அந்த வரிசையில் இவ்வளோ ஒருத்தி மணிமேகலையும் சந்திக்கணும் அப்படின்ற ஆசையோடு மறுபடியும் என்னுடைய காதலை பற்றி ஒரு முறை சொல்லணும் அப்படின்ற காரணத்தினால இருங்க. தூதுவளை
தூதுவளையில இறைச்சு தொண்டையில தான் நினைச்சு.
ஏன் வாத்தியாரே நீங்கள் பேச மாட்டீங்களா?
என்னதா
உங்களை வம்புழுக்கவா?
எங்க நான் எதுக்கு பேச மாட்டேன்?
இல்லை, எதுக்கு தேவையில்லாமல் தூதுவளை பாட்டை பண்ணால் நீங்கள் வாசிச்சிருவீங்க.
இல்ல ஆ
நம்ம வேற ஏதாவது பாட்டை பாடி நான் உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
ஏன் பாடுங்க. ஆ பாடுங்க.
பாடலாமா? ஏன்னா நம்ம மேடைக்கு வந்த உடனே டான்ஸுக்கார பிள்ளை மட்டும் வந்தால் மட்டும் வாயை திறக்குறீங்க. ஆ, உண்மையாகவே எனக்கு முடியல.
இல்லைம்மா, நீங்கள் முடியலைன்னு சொல்லவுமே எனக்கு சங்கடம். அதைத்தான்.